தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு அந்த மாநாட்டை ஒட்டி ஒரு மிகப்பெரிய அளவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இயற்கை வேளாண்மை வெளிப்படுத்துகிற அரங்குகள் அமைக்கப்பட்டது ஆகவே இது மாநாடு என்கிற பெயரில் துவங்கப்பட்ட மாநாட்டை பாரத பிரதமர் அவர்கள் நேற்று காலையில் இருபத்தி ஒன்னாவது பி கிசான் திட்டத்தையும் இந்த மேடையில் உழவர்கள் மத்தியில் துவக்கி என்று முடிவெடுத்து ஒரு முப்பெரும் மாநாடாக இந்த மாநாடு அலங்கரித்ததோடு மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கையும் துணிவையும் உருவாக்குகிற வகையில் எங்களை போன்ற சாதாரண விவசாயிகள் அழைத்த போது வருகிறேன் என்று சொல்லி பல்வேறு நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த தமிழகத்திற்கு வருகிறது இந்த உழவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டியிருக்கிற உலகமே நமது பாரத பிரதமர் அவர்களை வருக வருக உங்களை வணங்கி மகிழ்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற மேதகு ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து விவசாயிகளோடு ஒரு நட்பை பாராட்டி இந்த நிகழ்விலும் அவர் பங்கேற்று சிறப்பித்து இருப்பதை நாங்கள் நன்றியோடு நினைவு கூர்ந்து மகிழ்கிறேன் இந்த இந்த மண்ணின் சாதாரண குடும்பத்தில் இன்றைக்கு மத்திய அமைச்சராக இரண்டாவது முறையும் தொடர்கிற பிரதமருக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய இளைஞனாக தொடர்கிற எனது அருமை சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களே நமது மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருமான மரியாதைக்குரிய அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களே எனக்கு முன்னதாக உங்களின் சார்பில் பிரதமரிடம் கோரிக்கைகளை முன்மொழிந்து எங்களை வழிநடத்துகிற ஆசானாக இருந்து இந்த மாநாட்டை வெற்றிகரமான மாநாடாக நடத்தி முடித்துவதற்கு உதவி புரிந்திருக்கிற முன்னாள் வேளாண் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் மரியாதைக்குரிய முனைவர் கே ராமசாமி அவர்களே அல்லும் பகலும் எட்டு மாத காலமாக இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்கிற பல்வேறு இடையூறுகளெல்லாம் தகர்த்தறிந்து வெற்றிகரமாக மாநாட்டை நடத்தி முடிப்பதற்கு அயராது பாடுபட்டிருக்கிற நமது ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வாழை கருப்பையா அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற உழவொரு மக்களே உங்கள் பாதந்தொட்டு வணங்கி நான் உங்களுக்கு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த மாநாடு நம்மாழ்வார் அவர்களுடைய கொள்கையை அவருடைய கனவை நினைவாக்குகிற விதமாக நமது பாரத பிரதமர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் அவர் மீது மிகுந்த நம்பிக்கை தமிழக விவசாயிகளுக்கு இருக்கிறது காரணம் தமிழ்நாட்டில் காவிரி பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் தொடர்ந்தது இடையிலே நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது இறுதி தீர்ப்பு உச்சநீதிமன்றம் நடுவர் மன்றத்தை தீர்ப்பை உறுதி செய்தது அதனை அரசிதழில் வெளியிட்டு காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகத்தினுடைய உரிமை சட்டப்பூர்வமாக மீட்கப்பட்டிருக்கிறது என்றால் அது பிரதமர் மோடி மோடிஜி அவர்களை சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவுபடுத்த விரும்புகிறேன் அது மட்டுமல்ல ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்நாட்டின் கலாச்சார பண்பாடுகளில் ஒன்று அது ஒரு வீர விளையாட்டு இளைஞர்கள் மட்டுமல்ல கால்நடையும் விழிப்புணர்வை உருவாக்குகிற அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை உச்சநீதிமன்றம் நிரந்தர தடை விதித்தது ஆனால் தமிழக இளைஞர்கள் விவசாயிகளுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு ஒரு அவசர சட்ட கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே முடிவுக்கு கொண்டு வந்து ஜல்லிக்கட்டுக்கு தமிழகத்திற்கு சிறப்பு அனுமதியை பெற்று அவர்களே இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூறுகிறேன் இப்படி எண்ணற்ற திட்டங்கள் நாங்கள் நன்றியோடு நாங்கள் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன் பிரச்சனைகள் ஏராளம் எங்களுக்கு அரசியல் கிடையாது நன்றியோடு நினைவு கூறுவது எங்களது ஒரு பெருந்தன்மை அது மட்டுமல்ல காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அதை அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் தென்னிந்திய பசுமா தீர்ப்பாயத்தில் இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் வழக்கு தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறில் பிரதமர் அவர்கள் நீதிமன்றத்திலேயே கொள்கை முடிவெடுத்து காவிரி டெல்டாவில் பேரழிவு திட்டங்களை அனுமதிக்காது எனது மத்திய அரசு விரைவில் காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட மண்டலமாக அறிவிக்கப்படும் என்று அறிவித்தார் அது மட்டுமல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் டெல்லி மாநகரம் சென்று காவிரி டெல்டாவை மீட்டெடுக்க வேண்டும் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் போராடியபோது எங்கள் தமிழகத்தின் மூத்த பாராளுமன்ற உறுப்பினரை அழைத்து உங்கள் தமிழக விவசாயிகளை நம்பிக்கையோடு போக சொல்லுங்கள் காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு செல்லுங்கள் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபது தமிழ்நாடு அரசு அறிவிப்பதற்கு ஒப்புதலை தந்த மாபெரும் தலைவராக இன்றைக்கு பிரதமர் வந்திருக்கிறார் இன்றைக்கு மிகுந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் நம்மாழ்வார் அவர்கள் இயற்கை விவசாயத்தையும் இன்றைக்கு மண்ணையும் பாதுகாப்பதற்கு பாரம்பரிய வேளாண் முறைகளையும் அறிமுகப்படுத்தி செயல்பட்டவர் அவர் மறைந்து விட்டார் ஆனால் அவருடைய கொள்கைகள் இன்றைக்கு உலக முழுமையிலும் எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது தேச அளவில் ஒரு கொள்கை வகுக்க வேண்டியிருக்கிறது கொள்கை மண் மலட்டு தன்மை மண்ணில் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் நஞ்சாகிவிட்டது உணவை உண்டாலே பல்வேறு நோய் தாக்குதலுக்கு ஆளாகக்கூடிய கூடிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது இந்த நெருக்கடியில் இருந்து தீர்வு காண வேண்டும் என்பதற்காக நம்மாழ்வார் வகுத்துக் கொடுத்த கொள்கையை நம்பிக்கையோடு சமர்ப்பிக்க இருக்கிறோம் அந்த கொள்கைகளை கொள்கை முடிவு எடுத்து மக்களையும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த கோவை மண்டலம் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிறார் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் துவங்கி அது பல மாநிலங்கள் வழியாக செல்லுகிறது ஆனால் இந்த காலநிலை மாற்றத்திற்கு அடிப்படையாக இருப்பது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைவளம் தான் விலங்கினங்களை நோக்கி கொள்ளுகிறது விவசாயிகளையும் கொள்ளுகிறது உழவர் உழைப்பையும் சுரண்ட பார்க்கிறது எனவே விலங்குகள் தேவை வனங்கள் தேவை விவசாயிகளையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமது பாரத பிரதமர் இருக்கிறது என்பதை அவர் பாதம் தொட்டு வணங்கி நான் கடமையாக முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் மேற்கு தொடர்ச்சி மலை வளத்தை பாதுகாத்து விவசாயிகளை உள்ளோர்களையும் பாதுகாத்து அந்த விலங்கினங்கள் மனிதர்களை அழிப்பதில் இருந்து பாதுகாப்பதற்கு ஒருங்கிணைந்த சட்டம் கொண்டு வர வேண்டும் இந்த நேரத்தில் நான் அவசியமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் காரணம் தமிழ்நாட்டின் நில ஒருங்கி ஒருங்கிணைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்கிற பேரில் நிலங்களை மட்டுமல்ல நிலங்களுக்கு அருகாமல் இருக்கிற ஏரிகள் குளங்கள் குட்டைகள் நீர்வழி பாதைகளையும் அபகரிப்பதற்கென்றே சட்டம் கொண்டு வந்து மாற்றி இன்றைக்கு சதுப்பு நிலங்கள்லாம் கட்டுமான நிறுவனங்களுக்கு கொடுக்கிற ஒரு பேராவத்து அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒருங்கிணைந்த சட்டம் வேண்டும் தொழில் புரட்சியில் விவசாயிகள் மாறுபட்டவர்கள் அல்ல தொழிலும் வளர வேண்டும் வேளாண்மையும் வளர வேண்டும் உணவு உற்பத்தியும் பாதித்து கூடாது என்கிற அக்கறையோடு இந்த கோரிக்கைகளை நான் முன்வைக்கிறேன் இந்த மகான் நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவை வகையில் உங்கள் ஆட்சி காலத்தில் அவருக்கு ரத்னா விருது வழங்கி கௌரவப்படுத்த வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் ஏற்காடு தீர்மானத்தை ஏற்கனவே இருக்கிறது அதனை நீங்கள் ஏற்று எங்களுடைய இந்த மாநாட்டின் தீர்மானமாக பாரத ரத்னா விருது கொடுப்பதன் மூலம் இயற்கை விவசாயமும் பாரம்பரிய வேளாண் முறையும் உலகெங்கும் பரவ செய்யும் காரணம் கொரோனா தொற்றில் அவர்களே பகிரங்கமாக அறிவித்தார்கள் உலகமே உணவு உற்பத்தியில் பின்னடைந்து மீட்டெடுத்தவர்கள் இந்திய உழவர்கள் சிறு குறு விவசாயிகள் என்று பகிரங்கப்படுத்தியவர் நமது பிரதமர் அது மட்டுமல்ல கொரோனாவில் உலகமே உணவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட போது இந்திய விவசாயிகளும் தமிழக விவசாயிகளும் உற்பத்தி செய்த உணவை பல நாடுகளுக்கு வழங்குகிற வாய்ப்பை இந்திய உணவர்கள் பாதுகாப்பதற்கு பயிர் காப்பீடு திட்டத்தை விவசாயிகள் பயனளிக்கிற வரையில் செயல்படுத்த வேண்டும் இப்பொழுது நீங்கள் பிசான் திட்டத்தையும் துவக்கி வைக்க இருக்கிறீர்கள் தமிழ்நாட்டில் அறுபது சதவீத நிலங்கள்